குன்னூர் வெலிங்டன் ராணுவ முகாமில் பயிற்சியை முடித்த 300 வீரர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யும் நிகழ்ச்சியில் வெளிநாட்டு ராணுவ உயர் அதிகாரிகளும் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள வெலிங்டன் ராணுவ முகாமில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு ராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சி முடித்த வீரர்கள் குர்ஆன், பைபிள், பகவத்கீதை போன்றவை மீது கை வைத்து சத்தியப்பிரமாணம் எடுத்த பின்பு எல்லையில் பாதுகாப்பிற்காக அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இதேபோல நேற்று பயிற்சி முடித்த ராணுவ வீரர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வெளிநாட்டு ராணுவ உயர் அதிகாரிகள் பங்கேற்று வீரர்களின் சாகசத்தை கண்டு ரசித்தனர்.
Company, 39 Platoon, Beswick Road.
300 recruits சிப்பாய் ஆகிய அட்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 300 ரிக்ரூட்ஸில் ஒரு கிட்டத்தட்ட 200 ரிக்ரூட்ஸ் இங்கேருந்து பார்டர் ஏரியாவுக்கு போஸ்டிங் போக போகிறாங்க. அதில் Jammu and Kashmir, north east, Assam, Nagaland, அது இல்லாமல் சியாச்சின் கிளேஷியருக்கு வரைக்கும் இங்கேருந்து இந்த பாஸ் அவுட் ஆன ரிக்ரூட்ஸ் ஒரு வாரத்துக்குள்ளே டிஸ்பேச் ஆவாங்க. ட்ரைனிங் ரொம்ப நல்லா நடந்திருக்கு. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் நாங்கள் எல்லாம் ரொம்ப பெருமைப்படுறோம். இந்தியன் ஆர்மியோட பேரை மேலே கொண்டு போகிறதுக்கு மெட்ராஸ் ரெஜிமெண்ட் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
இந்த நிகழ்ச்சியில் வீரர்களின் குடும்பத்தினரும் கலந்து கொண்டனர்.